அளபெடை என்றால் என்ன? விளக்குக. செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்து செய்யுளிசை அளபெடுத்தலை செய்யுளிசை அளபெடை என்போம். இதனை இசை நிறைகள இசை நிறை அளபெடை என்றும் கூறுவர். எடுத்துக்காட்டு: ஓ ஓதல் வேண்டும் மொழி முதல், ஊரார் ஊரார் குறுநோய் மொழியிடை, நல்படா அ பறை மொழி இறுதி. இன்னிசை அளபெடையை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக அளபெடுப்பது இன்னிசை அளபெடையாகும். எடுத்துக்காட்டு: கொடுப்பதூஉம் கொட்டார்க்கு சாரி கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. கொடுப்பதூஉம் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. சொல்லிசை அளபெடை விளக்குக. செய்யுளில் ஒரு சொல் மற்றொரு சொல்லாக திரிந்து அளபெடுப்பது சொல்லிசை அளபெடையாகும். எடுத்துக்காட்டு: உரன செய்யி உள்ளம் துணையாக சென்றார் வரன செய்யி இன்னும் உளேன். விருப்பம் விருப்பம் எனும் பொருள் தருகின்ற நசை எனும் சொல் விரும்பி எனும் பொருளில் தருவதாக அளபெடுத்து பெயர்ச்சொல் வினை அடையாக மாறியது. வினையெச்ச சொல்.